ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்டதான வசனம் வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் பார்க்கும் பொழுது, நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிறையை காவலில் போடுவான். 10 நாள் உபத்திரப்படுவீர்கள். ஆனாலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஜீவ கிரீடத்தை பெற்று கொள்ள வேண்டுமானால் மரண பரியந்தமும் நாம் உண்மையாக இருக்க வேண்டும். ஒரு வேலை செய்கிற இடமாக இருக்கலாம், இருக்கிற இடமாக இருக்கலாம், படிக்கிற இடமாக இருக்கலாம், நாம் மரண பரியந்தமும் உண்மையாக இருக்கும் பொழுதே அவர் ஜீவ கிரீடத்தை தருகிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பிசாசானவன் நம்முடைய அநேக நாள் உபத்திரவங்களையும் பாடுகளையும் நம்முடைய வாழ்க்கையில் தந்து கொண்டிருப்பான். எவ்வளவுதான் பிசாசானவன் நமக்கு உபத்திரவத்தையும் பாடுகளையும் தந்தாலும் நாம் மரண பரியந்தம் உண்மையாக இருக்கும் பொழுது அவர் ஜீவ கிரீடத்தை தருவார். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.